S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி, ஒரு செவலை ஜெஸ்ஸி ஆகிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, எத்தனை மாதம் சினையாக இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் நண்பர்களே. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு நான்கு பல் தலையீத்து ரெட்டின் ஜெஸ்ஸி சினை கிடாரிங்க. ஒரே நிறம் கொண்ட மாடு, நல்ல ஒரு அற்புதமான முகலட்சணத்தில் பக்காவான கலர் கொண்ட மாடுங்க. நிறைய நண்பர்கள் நம்பி வாங்கக்கூடிய மாடு. அவ்வளோ ஒரு அழகான கலர் கொண்ட மாடுங்க. இந்த கலர்னாலே நிறைய டிமாண்ட் இருக்கும் மாட்டை பொறுத்த அளவில். மாட்டோட தரம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நான்கு பல்லுக்கு தலைச்சங்கிடாரி, நல்ல ஒரு பக்கா குவாலிட்டி கிடாரிங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து முதல் பதினைந்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட பேக் வெயிட்டு எல்லாமே அவ்வளோ ஜோராக சூப்பராக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இந்த கிடாரிக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது தலைச்சனுக்கே பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்குமே அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு நல்ல முகலட்சணமான மாடாகவும் இருக்குது. சுழி தவறு எதுவும் இல்லாத சுழியும் சுத்தமாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நீங்கள் ஜோடி மாடுகளை நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க அப்படின்றதுனால ஜோடி மாடுகள் விற்பனை பதிவு போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து லாங் ட்ராவல் மாடு எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி ஒம்பதாயிரரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி பற்றி கவலை கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சமும் கிடையாது மாட்டை பொறுத்த அளவில். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஸோ இது ஒரு ஒரு சந்தனப்பிள்ளை மாடு அப்படின்னு எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு தலைச்ச கடாரிங்க. நான்கு பல்லுலேருந்து ஐந்தாம் பல் தற்போதைக்கு முளைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விழுந்து முளைக்கிறதா தெரிவிக்கிறாருங்க. ஸோ இது நீங்கள் ஆறு பல்லுன்னு எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் வந்து நாலு பல்லுன்னு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அருமையான மாடாக இருக்குங்க. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. முத மாடு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் தலைச்சனுக்கே கறக்கணும். இது ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் நெட்டி கறக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. காரணம் என்னென்னா நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாட்டை நம்ம பார்த்துக்கலாங்க. கலரும் நல்ல கலர். அது ஒரு மாதிரி ரெட்டின் ஜெர்சி கலர்னால் இது ஒரு மாதிரி சந்தன பிள்ளை கலர் கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். நீங்கள் தலைச்சங்கடாரின்றதுனால உதைக்கும் முட்டும் அந்த தொந்தரவு அந்த மாதிரி வந்து அது எந்த தொந்தரவுமே கிடையாது. மாடு பார்த்து பார்த்து தான் எடுத்து தரோம் அப்படின்னு சொல்கிறாருங்க.
நல்ல மேய்ச்சல் மாடாக இருக்கும். நீங்கள் கட்டுத்தரைக்கோ இல்லை நீங்கள் அண்ணாங்கால் போட்டு மேய்க்கிறதுனாலுமே இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நல்ல ஒரு சாதுவான மாடாகவே இந்த மாட்டை பார்த்துக்கலாம். இந்த மாடு சுழி சுத்தமாக இருக்குங்க, அதில் எந்த சந்தேகம் கிடையாது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி வாடகை ஹண்ட்ரட் பர்சன்ட் மிச்சம் பிடிக்கலாம். ஒரு பத்தாயிரரூவா வண்டி வாடகை வருதுன்னா கண்டிப்பாக ஒரு ஐயாயிரரூவா வரைக்கும் நம்ம தாராளமாக மிச்சம் பிடிக்கலாம். உங்களுக்கு மாடு தேவையில்ல, நீங்கள் மாடு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் நண்பர் யாருக்காவது சஜஸ்ட் பண்ணுங்கள், அவங்க கண்டிப்பாக பார்த்து மாட்டை எடுத்துப்பாங்க. ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலையும் சொல்லியிருக்கோம். டேரெக்டாக நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கால் பண்ணி பேசி இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் மாட்டோட விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டுமே நம்பி வாங்கக்கூடிய நல்ல குவாலிட்டியான ஜெர்சி மாடுகள் தாங்க. நன்றி.